எந்தெந்த விழாக்களுக்கோ தடை விதிக்கும் அதிமுக அரசு அண்ணா பிறந்தநாள் விழாவுக்கு தடை விதிக்க முடியுமா என்று திமுக தலைவர் karunanidhi சவால் விடுத்துள்ளார். periyar, anna ஆகியோரின் பிறந்த நாள் மற்றும் திமுகவின் தொடக்க நாளை கொண்டாடும் வகையில் முப்பெரும் விழா chennai யில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் தாமு அரியசங்கரன், எல் கணேசன், க திருநாவுக்கரசு மற்றும் SAM Hussain ஆகியோருக்கு karunanidhi விருதுகளை வழங்கினார். பின்னர் விழாவில் பேசிய karunanidhi, திமுக என்பது குடும்ப பாசத்தோடு வளர்ந்த இயக்கம், அதை அழிக்க நினைக்கும் சிலருக்கு யார் தைரியம் கொடுத்தது என்று கேள்வி எழுப்பினார். எந்தெந்த விழாக்களுக்கோ தடை விதிக்கும் அதிமுக அரசு அண்ணா பிறந்தநாள் விழாவுக்கு தடை விதிக்க முடியுமா என்றும் திமுக தலைவர் karunanidhi சவால் விடுத்துள்ளார்.
எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், இதுவரையிலே இந்த விழாவுக்கு கூட தடை வரவில்லையே, என்ன காரணம் என்பதுதான். தடை எதற்கோ வந்திருக்கிறது. சில தலைவர்கள் மாவட்டங்களில் சில எல்லைகளுக்கு அப்பால் செல்லக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். சில தலைவர்கள் மாவட்டங்களில் கலந்து கொண்டாலும் குறிப்பிட்ட சில விஷயங்களை பற்றி பேசக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் சுதந்திர இந்தியாவில் ஜனநாயகம் செழித்தோங்குவதாக சொல்லப்படுகின்ற தமிழகத்தில் நடைபெறுகின்ற வேடிக்கைகள், வித்தைகள்.
திமுகவின் சர்ச்சை நாயகியும் நடிகையுமான குஷ்பு கடைசி வரை ஸ்டாலினை நேருக்கு நேராக சந்திக்கவில்லை. ஆனால் அதே சமயம் விழா முடிந்த பிறகு அவர் மேடைக்கு சென்று கட்சித் தலைவர் karunanidhiயின் ஆசியை பெற்று சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்த காட்சி கவனத்தை கவர்ந்தது. உடல் நலக்குறைவு காரணமாக பேராசிரியர் அன்பழகன், ஆற்காடு வீராசாமி உள்ளிட்ட மூத்த முன்னோடிகள் முப்பெரும் விழாவில் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.